இப்போ பார்க்க போகிறது பெலாரஸை பற்றி. பெலாரஸ் என்ன சொன்னாங்கன்னா, சீனா, ரஷ்யா, அமெரிக்கா இவங்களுடன் இணைந்து இந்தியா வந்து பொருளாதார வளர்ச்சியில் மிகவும் உயர்ந்த உன்னதமான நிலையில் அடையும், அது ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறுறதுக்காக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பெலாரஸோட அதிபர் வந்து லூகோசென்கோ வந்து கூறியிருக்காரு.
இப்போ பார்க்க போகிறது உக்ரைனை பற்றி. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரே சந்தோஷ மூடில் இருப்பார். ஏன்னா அமே ஜ ஐரோப்பா நாடுகள் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு மில்லியன் அளவுக்கான ஃபண்டை வந்து உக்ரைனுக்கு ஒதுக்குவதற்கான முடிவு எடுத்திருக்காங்க. இவர் அது நினச்சி கூட பார்க்க மாட்டார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, இவ்வளோ பெரிய அமௌண்ட் வருதுன்னு. அதை மேலும் ஐரோப்பிய யூனியர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களை பற்றி சீக்கிரமாக முடிவெடுங்க, அந்த திருடப்பட்ட சொத்துக்களை எப்படியா விற்று எனக்கு பணமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு ஐரோப்பா யூனியன் வந்து கொஞ்சம் இன்னும் கலந்து ஆலோசிச்சு தான் அந்த முடிவு எடுப்போம், அதாண்டி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு அறிவுரை கூறியிருக்காங்க. இருந்தாலும் இந்த தொண்ணூறு பில்லியன் அமௌண்ட் வந்து அவருக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக கருதுவார். அடுத்து பார்க்க போகிறது பாகிஸ்தானை பற்றி. பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, திவாலான சூழ்நிலையில் வந்து ஒரு அரசுக்கு சொந்தமான விமானத்துறையை வந்து தனியார் மயமாக்கிறதுக்கு முடிவெடுத்திருக்காங்க. அந்த பிஐஏ அப்படிங்கிற விமானம் வந்து யாராவது வாங்கணும்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் நாட்டிலேருந்து எந்த ஒரு தொழிலதிபர்களும் வந்து அந்த விமானத்தை வாங்குறதுக்கான முன் வரவே இல்லை. இது என்ன காரணம்னு கேட்டால், அந்த விமானத்தை வாங்க வர்றவங்க முப்பத்தி மூணு பில்லியன் கடன் தொகையை வந்து அதுக்கு இருக்குது, அதை வந்து நீங்கள் முதல்ல கட்டணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியாக இருந்தது. அதனால யாருமே விமானத்தை வாங்க வரல. முப்பத்தி மூணு பில்லியன் கடன் தொகை என்னென்னா, இருபத்தி ஆறு பில்லியனுக்கு வந்து கடன் தொகை விமானத்துறைக்கு சொந்தமானது மற்றும் ஏழு பில்லியன் வந்து வருமான வரித்துறை மற்றும் விமான போக்குவரத்து துறைக்கான உரிமை கட்டணம் ஆகியவை வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து ரத்து செய்கிறாங்க. நீங்கள் தர வேண்டியதெல்லாம் வெறும் ரெண்டு பில்லியன் இருந்தால் கூட போதும், இந்த விமானத்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்பவும் கூட எந்த தொழிலதிபர்களும் வராத காரணத்தினால் தற்போது ரெண்டு பில்லியனுக்கும் குறைவான கட்டணத்தில் விமானம் விற்க தயாராக இருக்கிறது என அறிவிப்பு வெளியிட்டிருக்குது பாகிஸ்தான் அரசாங்கம். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலான ஆர்எஸ் கருப்புசாமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நம்ம அப்லோட் பண்ணுற இந்த வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும்.